அவள் போய்விட்டாள் எவள் போய்விட்டாள் தன்னை பெற்று வளர்த்த பெற்றோரை உயிருடன் மறந்து இனி நீயே கதி என்று மனப்பந்தனில் பத்து மித்திரர்களுக்கு முன்னால் என் கரத்தை எவள் தன் மலர்கரத்தால் பற்றினாலோ அவள் வீடு வாசல் ஒன்று ஏற்படுத்தி ஏகாங்கியாக எங்கும் போக விடாமல் எவள் என்னை தடுத்து ஆட்கொண்டாலோ அவள் எனக்கு நோய் நொடிகள் வந்தபோதெல்லாம் தனக்கே வந்துவிட்டதாக நினைத்து அல்லும் பகலும் என் அருகிலேயே இருந்து அவள் எனக்கு சேவை செய்து வந்தாலோ அவள் அன்பு காட்டுவதில் தாயும் தாரமும் ஒன்றுதான் என்று எவள் என்னை நினைக்க வைத்தாலோ அவள் என் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்பட்ட சுக தூக்கம் இரண்டிலும் இத்தனை நாளும் எவள் பங்கெடுத்து கொண்டிருந்தாலோ அவள் வாழ்க்கை தவிர இந்திர ஜாலம் போன்றது என்று தெரிந்திருந்தும் என்னுடன் எதிர்காலத்தை பற்றி எவள் என்னவெல்லாம் திட்டம் போட்டு அவள் அவள் பெற்ற செல்வம் ரகு இதோ இருக்கிறான் அவள் பெற்ற கண்மணி ராதை இதோ இருக்கிறாள் நானும் இருக்கிறேன் என் அம்மாவும் இருக்கிறாள் அவள் போயே போய்விட்டாள் அவள் போய் இன்றுடன் ஆறு மாதங்களாகிவிட்டன நான் ஏன் இருக்கிறேன் அவள் போனால் போகிறாள் என்று இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளவா அம்மா ஏன் இருக்கிறாள் என தலையில் இன்னொருத்தியை கட்டி வைக்கவா ரகுவும் சீதையும் ஏன் இருக்கிறார்கள் நீங்கள் இரண்டாம் தாரம் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம்தான் என்று பிறர் என்னை வற்புறுத்தவா எப்படி முடியும் தாம்பத்திய வாழ்க்கையில் மனித வர்க்கத்தை விட மணி புறாக்கள் எவ்வளவோ மேலானவையாக தோன்றுகின்றன அவை எந்த காரணத்தைக் கொண்டும் ஏகபத்தினி விரதத்தை கைவிடுவதில்லையாம் ஆண் புறா பெண் விட்டு பிரிந்தால் ஊன் உறக்கமின்றி உயிரை விட்டுவிடுமாம் பெண்புறா பெண் புறா விட்டு பிரிந்தால் உயிர் போகும் வரை உண்ணாவிரதம் இருக்குமாம் நாமும் அவற்றை பின்பற்றுவது சாத்தியமா அது எப்படி சாத்தியமாகும் ரகுவையும் ராதாவையும் விட்டுவிட்டு நான் எப்படி ஊனுறக்கமின்றி உயிரை விட முடியும் அப்புறம் அம்மா நமக்கு பின் அவள் கதி அந்த புறாக்களுக்கு தான் பாசம் என்றும் பந்தம் என்றும் ஒன்றும் இல்லை கொஞ்சம் பறக்கும் சக்தி வந்ததும் அவை தங்கள் குஞ்சுகளை விரட்டி விடுகின்றன நம்முடைய குழந்தைகளை நாம் அப்படி விரட்டிவிட முடியுமோ ஐயா எப்படி முடியும் முடியாவிட்டால் என்ன இரண்டாம் தரம் கல்யாணம் செய்து கொள்ளாமலே நாம் வாழ முடியாதா ஏன் முடியாது அம்மாவுக்கோ வயதாகிவிட்டது அவளால் எந்த காரியத்தையும் இனி கவனிக்க முடியாதான் அதனால் என்ன சமையலுக்கு தான் சங்கரனை வைத்தாகிவிட்டதே பார்ப்போம் நாளடைவில் என்னையும் அறியாமல் ஏதோ ஒரு மனக்கவலை ஏக்கம் ஏன் இப்படி இத்தனை நாளும் பார்ப்பதற்கு இருந்த சங்கரனை இப்போது பார்க்கவே பிடிக்கவில்லை அவன் சமையலையும் சாதம் பரிமாறவையும் சகிக்கவே முடியவில்லை காப்பி கொண்டு வரட்டுமா சாதம் போடட்டுமா என்று அவன் கேட்கும் போதெல்லாம் காதை அடைத்துக்கொள்ள வேண்டும் போல் தோன்றுகிறது வியக்க அவன் எதிரில் வந்து நின்றால் என் உடம்பே பற்றி எரிவது போல இருக்கிறது சாட்டை போல் தலைமையிலை பின்னிவிட்டு கொண்டு தலை நிறைய பூவை வைத்து கொண்டு ஏதாவது ஒரு பாட்டை முணுமுணுத்து கொண்டு கை வலைகள் கலகலவென்று சப்திக்க அப்படியும் எப்படியுமாக அண்ணனடை போட்டுக்கொண்டிருந்த அந்த அழகு தெய்வம் எங்கே இந்த அவலட்சணம் எங்கே காப்பியா இதோ கொண்டு வந்து விட்டேன் சாதமா இதோ போட்டு விட்டேன் என்று அவள் குயிலை போல குஞ்சுவது எங்கே இவன் கவிதை போல கத்துவது எங்கே அவன் செய்ய வேண்டியது வேலை வாங்க வேண்டியது கூலி இவற்றைத் தவிர அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் அன்புக்கு இடமுண்டா அன்புக்கு இடமில்லை என்றால் இந்த வாழ்க்கை எண்ணத்திற்கு இந்த உலகம்தான் எண்ணத்திற்கு இப்படியெல்லாம் என் மனம் இப்போது எண்ணமிடுகிறது எண்ணமிட்டு ஏங்குகிறது வீட்டில் உள்ளவை எல்லாம் போட்டது போட்ட இடத்தில் கிடக்கின்றன ஏற்ற இடத்தில் எடுத்து வைக்கப்படவில்லை வீடே வெறிச்சென்று கிடக்கிறது இத்தனைக்கும் அவளை தவிர வீட்டில் எல்லாமே இருக்கின்றன இருந்தும் என்ன ஒன்றுமே இல்லாதது போலல்லவா இருக்கிறது நல்ல வேலையாக குழந்தையை பராமரிப்பதற்கு மட்டும் தன் சிநேகிதி சீதாவை அவள் வைத்துவிட்டுப் போயிருந்திருந்தாள் எதிர் வீட்டில் குடியிருப்பவள் அவள் வாழ்க்கை என்னதென்று தெரியும் முன்பே விதவியாகிவிட்டாள் அவளுக்கு தகப்பனார் இல்லை தாயார் இருந்தால் இவர்கள் இருவருக்கும் ஜீவனோபாயம் அளித்து வந்தது ஒரே ஒரு இயந்திரம் தையல் மிஷின் உணர்ச்சியற்றது ஆம் உணர்ச்சியுள்ள உறவினர்கள் பலர் அவர்களுடைய திக்கற்ற நிலையை பார்த்ததும் பார்க்காதது போல் இருந்து விட்டார்கள் அந்த சீதா தான் இப்போது ரகுவுக்கும் ராதைக்கும் தாயார் குழந்தைகள் இருவரும் தலைவிரிக்கொள்ள வேண்டுமா அவளிடம்தான் செல்வார்கள் பொட்டிட்டு கொள்ள வேண்டுமா அவளிடம்தான் செல்வார்கள் சட்டை போட்டு கொள்ள வேண்டுமா அவளிடம்தான் செல்வார்கள் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அவள் இத்தனை காரியங்களையும் செய்து வந்தாள் ஒரு நாள் மாலை வேலையிலிருந்து வீட்டிற்கு வந்தேன் உள்ளே சீதாவின் பேச்சு குரல் கேட்டது செவி மடுத்தேன் நிமோனியாவாம் மிக்சர் கொடுத்தார் என்றாள் அவள் அவ்வளவுதான் யாருக்கு நிமோனியா என்று உடன் கேட்டுவிட என் மனம் துரித்தது அதற்குள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நன்றாகத்தானே போனாள் அதற்குள் இப்படி வந்துவிட்டதே என்று அங்கலாய்த்தால் என் தாயார் எல்லாம் சரியா போய்விடும் மாமி என்று தேர்தல் சொன்னால் சீதா நான் உள்ளே சென்றேன் ராதை கட்டிலில் படுத்து கொண்டிருந்தால் தொட்டு பார்த்தேன் நல்ல காய்ச்சல் மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை மருந்து கொடுங்கள் ஆகாரம் ஆரோட் கஞ்சியை தவிர வேறொன்றும் கொடுக்க வேண்டாம் என்று எச்சரித்துவிட்டு சீதா என்னை கண்டதும் விருட்டென்று வெளியே போய்விட்டாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது குழந்தைக்கு நல்ல ஜூரம் தான் டாக்டர் வீட்டிற்கு அவளை கூட்டிக் கொண்டு போனாள் எனக்கு என்ன கண்ணா தெரிகிறது என்றால் தாயார் அதற்குள் சங்கரன் கஞ்சியை காய்ச்சி எடுத்துக்கொண்டு வந்தான் அதை ஆற வைத்து குழந்தைக்கு குடிப்பாட்ட முயன்றேன் அவள் குடிக்கவில்லை அம்மா அம்மா என்று அலறினாள் உனக்கு அம்மா இல்லடி கண்ணு என்று சொல்லிக்கொன்றே கரைபுரண்டு வந்த கண்ணீரை புடவை தலைப்பால் தொலைத்து கொண்டால் தாயார் ஏனில்லை இல்லை இப்போதான் என்னை டாக்டர் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனாலே அம்மா என்றாள் குழந்தை அந்த அம்மாவாடியே இதோ அழைச்சிக்கிட்டு வரேன் என்று தட்டு தடுமாறி சென்று எதிர் வீட்டு சீதாவை அழைத்து வந்தால் அம்மா அவள் வந்து குடிப்பாட்டிய போதுதான் குழந்தை கஞ்சி குடித்தது சில நேரம் இருந்தது ராதை கண்ணை இருந்த பிறகு சீதா போய்விட்டாள் அடுத்தபடி மருந்து கொடுக்கும் வேலை வந்தது நான் கொடுக்க முயன்றேன் குழந்தை குடிக்கவில்லை அதற்கும் சீதா தான் வர இருந்தது ஐயோ அவளுக்கு வேலை தலைக்கு மேலே இருக்குமே என்ற அம்மா வருந்தினாள் அதற்கென்ன மாமி பரவாயில்லை என்றால் அவள் ராதையின் ஜுரம் நீங்குவதற்கு மூன்று வாரங்களாயின அந்த மூன்று வாரங்களும் சீதா ராதையுடனே இருந்தாள் இந்த சமயத்தை தான் என் மனதில் ஒரு சபலம் தட்டிற்று ஏற்கனவே சமூக சீர்திருத்தத்தில் பருக்கொண்டிருந்த என் மனம் சீதாவை நாடியது அவள் சம்மதிப்பாளா அவள் சம்மதித்தாலும் அவளுடைய தாயார் சம்மதிப்பாளா யார் சம்மதிக்காவிட்டால் என்ன என்னை பார்த்து அவளும் அவளை பார்த்து நானும் சம்மதித்தால் போதாதா இந்த அனித்தியமான உலகத்தில் பிறருடைய விருப்பம் வெறுப்பும் யாருக்கு என்ன வேண்டி கிடைக்கிறது ஒரு நாள் துணிந்து இந்த விஷயத்தை என் தாயாரிடம் வெளியிட்டேன் அவள் சிவசிவா என்ற காதை பொத்திக்கொண்டு ரொம்ப நன்றாய்தான் இருக்கிறது இந்த மாதிரி இன்னொரு தரம் சொல்லாதே என்று சொல்லிவிட்டாள் அன்று மாலை வீட்டிற்குள் நுழையும் போது சீதாவுக்கும் தாய்க்கும் இடையே பின்வரும் சம்பாஷனை நடந்து கொண்டிருந்தது என்ன இருந்தாலும் பெண் பிள்ளை இல்லாத வீடு ஒரு வீடு ஆகுமா இது சீதாவின் குரல் நானும் அதை தான் சொல்லுகிறேன் கேட்டால்தானே இது என் அம்மா ஏனாம் இவரோட வயதானர்கள் எட்டு பிள்ளை பெற்றவர்கள் எல்லாம் இரண்டாம் தாரமாக கல்யாணம் செய்து கொள்ளவில்லையா இவன் என்னமோ சமூகத்தை சீர்திருத்தி விட போகிறானாம் விதவைகளின் துயரத்தை தீர்த்து விட போகிறானாம் அதற்காக இரண்டாம் தாரமாக கல்யாணம் செய்து கொள்வதென்றால் இவன் எவ்வளவு ஒரு விதவையைத்தான் கல்யாணம் செய்து கொள்வான் இன்னும் என்னவெல்லாமோ சொல்கிறான் அவற்றையெல்லாம் வெளியில் சொல்லவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது எந்த விதவை இவரை கல்யாணம் செய்து கொள்வதற்கு காத்து கொண்டிருக்கிறாளா இந்த புருஷர்கள்தான் விதவா விவாதம் என்று எப்போது பார்த்தாலும் அடித்துக்கொள்கிறார்கள் எந்த பெண்ணாவது அப்படி சொல்கிறாளா பைத்தியம் தான் இதை கேட்ட மாத்திரத்தில் என் மனக்கோட்டை இடிந்து விட்டது எண்ணங்கள் மூளைக்கு ஒன்றாக செதறின ஆனாலும் ஆசை அத்துடன் என்னை விட்டுவிடவில்லை எதற்கும் ஒரு கடிதம் எழுதி விடுவதென்று தீர்மானித்தேன் அந்த கடிதத்தில் முதலில் விதவா விவாகத்தின் அவசியத்தை வற்புறுத்தி நடுவேன் ஆவலை வெளியிட்டு கடைசியில் கடிதம் பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் தயவு செய்து பரம ரகசியத்தை பதில் எழுதுமாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் மேற்படி கடிதத்திற்கு வந்த பதில் இதுதான் வணக்கம் மறுமணம் செய்து கொண்டால் விதவையின் துயரம் தீர்ந்துவிடும் என்று சிலர் சொல்வதை நீங்கள் நம்புகிறீர்களா என்னால் அதை நம்ப முடியவில்லை அதற்காக வழிவையாக வாழ்ந்து வரும் காதலை வென்றுவிடவும் நான் விரும்பவில்லை எனவே என்னை பொறுத்தவரை நான் பூசிக்கொண்ட மஞ்சளும் வைத்துக்கொண்ட கொண்ட திலகமும் சூரிய மலரும் அணிந்த வளையலும் அவருக்காகத்தான் வேறொருவருக்காக அவற்றை மீண்டும் அணிந்து கொள்வதென்பது இந்த ஜென்மத்தில் முடியாத காரியம் மன்னிக்கவும் சீதா மேற்படி கடிதத்தை படித்து முடித்ததும் பெண்கள் சபல சித்தம் உள்ளவர்கள் என்று சொன்ன மேதாவைகள் மேதையை எண்ணி நான் சிரித்தேன் வைர நெஞ்சுடன் அவள் வாழும் முறைமையைப் பற்றி எண்ணி என்று வியந்தேன் அப்போது காற்றிலே மிதந்து வந்த கீதம் ஒன்று கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் என்று இசைத்தது மறுமணம் அல்ல திருமணம் ஒரு மனமே திருமணம் என்ற முடிவுக்கு என்னை எழுத்துச் சென்றது இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காமல் எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் பிடிச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைக்கு போடுங்க பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி வணக்கம்